Smoking and drinking is injurious to health. புகைப்பிடித்தல், குடிப்பழக்கம் உடல் நலத்திற்கு கேடு.
தஞ்சாவூரில் சிங்கள பெண்ணுக்கு ஒரு கோயில் இருக்கும் செய்தி உங்களுக்கு தெரியுமா? தஞ்சாவூரில் கண்டியைச் சேர்ந்த ஒரு சிங்கள பெண்ணுக்கு தமிழ் மக்கள் கோவில் எழுப்பி வணங்கி வந்திருக்கிறார்கள். இந்த செய்தி உங்களுக்கு அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கிறதா? இப்பொழுது தஞ்சாவூரில் ஒரு சிறு ஞாபக சின்னம் ஒரு நினைவாலயமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இது சிங்கள வீர பெண்ணின் ஞாபகார்த்தமாக கட்டப்பட்டது. இந்த பெண்ணின் கணவர் தஞ்சாவூரில் 17ஆம் நூற்றாண்டில் சாஜி ஆட்சி காலத்தில் கண்டி அரசரின் ஸ்தானிகராக நியமனம் செய்யப்பட்டார். தனது கணவருடன் இம்மாது தஞ்சாவூர் சென்றார். சில நாட்களிலேயே சிங்கள கணவானுக்கும் தஞ்சாவூர் அரசருக்கும் இடையே கருத்து முரண்பாடு ஏற்பட்டது. அரசர் முன்பாக ஸ்தானிகர் உரிமையையும் பெருமையையும் இழப்பதை விட தாய்நாடு திரும்புவதே சிறந்தது என எண்ணிய அவர் இலங்கை திரும்புவதற்கு முயற்சித்தார். இந்த அவமரியாதைக்காக சிங்கள கணவான் தஞ்சை மண்ணில் சிரச்சேதம் செய்யப்பட்டார். இவர் மனைவிக்கு அரண்மனையில் இழி தொழில் செய்யும்படியாக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் இந்த அவமானத்திற்கு இலக்காகா வண்ணம் சிங்கள விதவை நெருப்பில் வீழ்ந்து உயிர் விட்டார். இச்சம்பவம் நாளடைவில் மக்களின் ஞாபகத்தை விட்டகன்றது. ஆனால் சில ஆண்டுகள் கழிந்த பின்னர் சிங்கள மாது உயிர்விட்ட இடத்தில் பல அமானுஷமான சம்பவங்கள் நிகழ்வதை ஊர் மக்கள் கண்டனர். அதன் பின்னர் அந்த சிங்கள வீரமங்கை நினைவாக ஒரு நினைவாலயத்தை அந்த இடத்தில் தமிழர்கள் 200 வருடங்களுக்கு முன்பாக கட்டினர். வருடம் தோறும் தமிழர்கள் இந்த நினைவாலயத்தை கண்டு தரிசிப்பதற்காக பூ, பழங்கள் உள்ளிட்ட பூஜை பொருட்களுடன் செல்லுகின்றனர். சிங்கள மாதின் வீரகுணம் தஞ்சை மண்ணில் பக்தி பூர்வமாக வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது. ஆரம்ப காலத்தில் சிங்கள நாச்சியார் கோவில் என்று அழைக்கப்பட்ட இக்கோவில் இப்போது செங்கமல நாச்சியார் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. தஞ்சாவூரின் ஊர் எல்லையில் காவல் காக்கும் இந்த சிங்கள நாச்சியார் கோவிலில் மதுரை வீரன், 18ஆம் படி கருப்பண்ணன் சாமி, வேதமுனி உள்ளிட்ட காவல் தெய்வங்களும் ஊர்காக்கும் பணியில் இருக்கிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்களின் புதிய வானம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.